புதிய செய்திகளின் காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டை வழிநடத்த தவறிய சஜித் அனுர மேதின கூட்டத்தில் கடுமையாக விமர்சித்த மஹிந்த. மீண்டும் குறைக்கப்படவுள்ள மின்சார கட்டணம். IMF உடனான இணக்கப்பாடுகளை பாதுகாக்க ஒன்றிணையுமாறு ஜனாதிபதி அழைப்பு. கிளிநொச்சியில் பேரெழுச்சியுடன் நிறைவடைந்த மேதின பேரணி. போலீசார் முன்னிலையில் பொதுமக்களை அச்சுறுத்திய பிள்ளையான் கும்பல். ஐக்கிய மக்கள் சக்தியின் மேதின கூட்டத்தை புறக்கணித்த ராஜித அத்துக்கோரள. பிரித்தானியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்டார் முதல் புகலிட கோரிக்கையாளர், பலருக்கு ஆபத்து. சீனாவில் பாரிய மண் சரிவு, பலர் பலி. அரகலிய போராட்டத்தை அடுத்து நாடு நெருக்கடியை எதிர்நோக்கிய சமயம் நாட்டை வழிநடத்துமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயவிற்கு அழைப்பு விடுக்கப்பட்ட போது இவர்கள் இருவரும் தமது அரசியல் எதிர்காலம் குறித்து பயந்து மறுத்ததாக முன்னாள் அதிபர் மஹிந்த ராஜபக்ச குற்றம் சாட்டியுள்ளார். நேற்றைய தினம் கொழும்பில் நடைபெற்ற பொதுஜன பெரமுனவின் மேதன கூட்டத்தில் உரையாற்றிய போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அரகலிய போராட்டத்தை அடுத்து முன்னாள் அதிபர் கோட்டாபய ராஜபக்ச தனது அலுவலகத்திலிருந்து வெளியேறிய பின்னர் நாட்டை வழிநடத்துமாறு சஜித் பிரேமதாசவை அழைத்தார். ஆனால் அவர் மறுத்துவிட்டார். அதேபோன்று அனுரகுமாரவையும் அழைத்தார், அவரும் மறுத்துவிட்டார். இன்று அவர்கள் பொதுஜன பெரமுனவை விமர்சிக்கிறார்கள். ஆனால் அவர்கள் நாட்டுக்காக பணியாற்ற கிடைத்த சந்தர்ப்பத்தை மறுத்துவிட்டனர் என தெரிவித்தார். ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தேசிய மக்கள் சக்தி ஆகியவை பின்வாங்கிய நிலையில் பொதுஜன பெரமுனவின் ஆதரவுடன் தலைமை பொறுப்பை ஏற்றவர் விக்ரமசிங்க என்று கூறினார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பல்வேறு அரசியல் பிரிவினரின் இலக்காகி தேவையற்ற சேறு பூசல்களுக்கு முகம் கொடுத்து வருவதால் இந்த மேதன கூட்டம் மகத்தான முக்கியத்துவம் வாய்ந்ததாக அவர் மேலும் தெரிவித்தார். மே மாதத்திற்கான மின்சார கட்டணம் மீண்டும் குறைக்கப்பட உள்ளதாக அரசாங்கத்தின் உயர்மட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த மார்ச் மாதம் 4ஆம் தேதி வீட்டு பாவனைக்கான மின்சார கட்டணம் 21.9% வீதத்தினால் குறைக்கப்பட்டது. அதற்கு மேலதிகமாக 30 அலகுகளுக்கு கீழ் பயன்படுத்தும் வாடிக்கையாளர்களுக்கு 33 கட்டண குறைப்பு அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இம்மாத நடுப்பகுதியில் மின்சார கட்டணம் மீண்டும் கணிசமான அளவில் குறைக்கப்பட உள்ளதாக தெரிய வந்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்துடன் செய்து கொண்டுள்ள இணக்கப்பாடுகளை பாதுகாப்பதற்கு ஒன்றிணையுமாறு எதிர்க்கட்சிகளுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீண்டும் அழைப்பு விடுத்தார். ஐக்கிய தேசிய கட்சியின் மேதின கூட்டத்தின் போதே ஜனாதிபதி இந்த அழைப்பை விடுத்தார். ஐக்கிய தேசிய கட்சியின் மேதின நிகழ்வு மீண்டும் வீழ்ச்சியடையாத கௌரவமான நாடு எனும் துணைப்பொருளில் நடைபெற்றது. மருதானை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து வருகை தந்த கட்சி ஆதரவாளர்கள் மாளிகவத்தை PD Sirisena மைதானத்தில் ஒன்று கூடினர்.
பேரணியிலும் கூட்டத்திலும் கலந்து கொள்வதற்காக ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவாளர்கள் வெளி மாவட்டங்களில் இருந்து கொழும்பிற்கு வருகை தந்தனர். இதன்போது உரையாற்றிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, தற்போது முன்னெடுக்கப்படும் வேலை திட்டத்தை மாற்றினால் நெருக்கடி ஏற்படலாம். சர்வதேச நாணய நிதியத்துடன் ஏற்படுத்தப்பட்ட நிபந்தனைகள் மற்றும் நாட்டின் துரித அபிவிருத்திக்கு தேவையான நிபந்தனைகள் அடங்கிய சட்டத்தை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளேன். இதற்கு ஆதரவு தருமாறு அனைவரிடமும் கேட்டுக்கொள்கிறேன். ஐக்கிய மக்கள் சக்தியும் மக்கள் விடுதலை முன்னணியும் அதற்கு ஆதரவளிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நாட்டில் வலுவான ஏற்றுமதி பொருளாதாரத்தை உருவாக்கி இளைஞர்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்குவதற்கான திட்டத்தை முன்வைக்கிறேன். எனவே பாரம்பரிய அரசியலை கைவிட்டு எம்மோடு இணையுமாறு மக்கள் விடுதலை முன்னணிக்கும் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் அழைப்பு விடுக்கிறேன். அதேபோல் நாட்டில் இருக்கும் பொருளாதார ஸ்திரத்தன்மையை பாதுகாத்து புதிய பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல ஆதரவளிக்குமாறு அனைவரிடமும் கேட்டுக்கொள்கிறேன் எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். இலங்கை தமிழரசு கட்சியின் மேதின பேரணி பேரெழுச்சியுடன் நிறைவடைந்தது. கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபையின் முன்றலில் இருந்து ஆரம்பமான பேரணி தொழிலாளர்களின் அடக்குமுறைகள் உட்பட பல அடக்குமுறைகளை காட்சிப்படுத்திய வண்ணம் வருகை தந்தது. இதன்பொழுது இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா, பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், தமிழர் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரபாதம் சரவணபவன் சாந்தினி, மாகாண சபை அவைத்தலைவர் சி சிவஞானம், முன்னாள் தவிசாளர்கள், தமிழரசு கட்சியின் மாதர் முன்னணியினர், இளைஞரணி, தொழிற்சங்க பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
மாவட்டத்தினுடைய 33 தொழிற்சங்கங்களும் இலங்கை தமிழரசு கட்சியும் இணைந்து இப்பொழுது முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் பேரணி இப்பொழுது கிளிநொச்சி நகர வீதியூடாக கிளிநொச்சி மத்திய கல்லூரி நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. அன்புக்குரியதாக இருக்கின்றது. போர் வரியில் இருந்து மீளாத அரசாங்கத்தின் கீழ் எங்கள் பிரதேசங்கள் அவலங்களுக்குள்ளாக்கப்படுகிறது. ஆகவே
சமத்துவ கட்சியினர் நிகழ்வில் கலந்து கொள்ளும் மக்களுக்கான போக்குவரத்து ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளமையால் பிரதேச அமைப்பாளர்களுடன் தொடர்பு கொள்ளுமாறு.
நிர்மூலமாக்குவதன் மூலமாக தமிழ் தேசிய இனத்தை இலங்கையுடைய பாதுகாக்கவும், மண்ணை பாதுகாக்கவும், ஆட்சி உரிமையை உறுதிப்படுத்தவும், ஆழ்ந்த சிங்கள மேலாதிக்கத்தில் இருந்து சுதந்திர மனிதர்களாக எங்களை உருவாக்கி கல்லும் காடும் கடலும் பறிக்கப்பட்டு நாங்கள் வெறும் மனிதர்களாக இந்த மண்ணிலே வாழ நிர்பந்திக்கப்பட்டிருக்கின்றோம். எங்கள் கடல் வளம் தினந்தோறும் கொள்ளையடிக்கப்படுகிறது. எங்கள் நிலவளம் தினந்தோறும் ஆக்கிரமிக்கப்படுகிறது. எங்கள் மண்ணினுடைய சகல வளங்களும் கட்டமைக்கப்பட்ட அதிகார பீடங்கள் ஊடாக தமிழ் மக்களிடமிருந்து மெல்ல மெல்ல.
மட்டக்களப்பு மயிலத்தமடு மாதவணி ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட பண்ணையாளர்களிடம் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் மேதின பேரணி மோட்டார் சைக்கிள் அணியினர் அச்சுறுத்தியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. மாதவனியில் இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. வீதியால் வந்த தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் மேதின பேரணியில் வந்த ஆதரவாளர்களே இவ்வாறு நடந்து கொண்டதாக கூறப்படுகிறது. இதேவேளை பாதுகாப்பிற்காக குவிக்கப்பட்டிருந்த போலீஸ் விசேட அதிரடி படையினருக்கு முன்பாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் மோட்டார் சைக்கிள் அணியினர் நடந்து கொண்ட காட்சிகள் யுத்த காலத்தை நினைவுபடுத்துவதாக மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். இதுகுறித்து கருத்து தெரிவித்த பண்ணையாளர்கள், எங்களது வயிற்று பசிக்காக எமது வாழ்வாதாரத்திற்காக போராட்டம் நடத்துகிறோம். இதனால் யாருக்கு என்ன பாதிப்பு? நாங்கள் அபிவிருத்தி குழு தலைவர் பிள்ளையானுக்கு எதிரானவர்கள் அல்ல. அவருக்கு எதிராக நாங்கள் எதுவும் செய்யவில்லை. ஆனால் அவரது மேதின பேரணியில் மோட்டார் சைக்கிளில் வந்தவர்கள் மோட்டார் சைக்கிள்களை முறுக்கி எம்மை அச்சுறுத்தும் வகையில் செயற்பட்டனர். போலீசார் இல்லை என்றால் எம் மீது தாக்குதல் நடத்தியிருப்பார்கள். நாங்கள் எங்களது வயிற்று பிழைப்புக்காக போராடுகிறோம் என்று கூட 2 பண்ணையாளர்களை வனஜீவராசிகள் திணைக்களம் கைது செய்துள்ளது. அவர்கள் இதுவரை விடுதலை செய்யப்படவில்லை. இவ்வாறு எங்களது வாழ்வாதாரம் பறிக்கப்படுகிறது. இதனை ஜனாதிபதியின் கவனத்திற்கு எதிராக கொண்டு செல்வதற்காக 231வது நாளாக மேதினத்தில் அமைதியான முறையில் போராட்டம் நடத்தும் எங்களை ஏன் இவர்கள் அச்சுறுத்த வேண்டும் என கேள்வி எழுப்பினர். வயிற்று பசிக்காக வந்த எங்களை ஏன் அச்சுறுத்துகிறீர்கள்? நாங்கள் யார்? நாங்களும் தமிழர்கள் தானே. நாங்களும் இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்கள்தான். ஏன் எங்களுடன் இப்படி நடந்து கொள்கிறீர்கள் என கேள்வி எழுப்பியுள்ளனர். கொழும்பில் இடம்பெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் மேதன கூட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான கருதப்படும் ராஜித சேனாரத்ன, தலதா அத்துக்கோரள ஆகியோர் கலந்து கொள்ளவில்லை. அத்தோடு பாராளுமன்ற உறுப்பினர் ரிசாட் பதியுதீனும் குறித்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்சிக்குள் ஏற்பட்டுள்ள சில கருத்து முரண்பாடுகள் காரணமாகவே ராஜித சேனாரத்ன, தலதா அத்துக்கோரள ஆகியோர் மேதன நிகழ்வில் கலந்து கொள்ளவில்லை என தெரிய வருகிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர்களை ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைத்துக் கொள்வதற்கு எதிராக தலதா அத்துக்கோரள அண்மையில் எதிர்ப்பை வெளியிட்டிருந்ததுடன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் சஜித் பிரேமதாசவும் இணைய வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இதன் பின்னணியிலேயே மேதின கூட்டத்தில் அவர் கலந்து கொள்ளவில்லை என தெரிய வருகிறது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைப்பதற்கு எந்த வகையிலும் முயற்சிக்கவில்லை எனவும் கட்சியை கட்டியெழுப்புவதற்கு தேவையான ஒத்துழைப்புகள் வழங்கப்படும் என்றும் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது: ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி இன்று பூஜ்ய நிலைக்கு வந்துள்ளது. கட்சி பல கூறுகளாக பிளவுபட்டுள்ளது. கட்சியை மீள கட்டியெழுப்புவது என்பது இலகுவான விடயமாக அமையாது. அவ்வாறான முயற்சி எடுக்கப்பட்டால் அதற்கு ஒத்துழைப்பு வழங்க தயார். கிராம மட்டத்திலான மக்கள் சுதந்திர கட்சியுடன் உள்ளனர். எனவே புதிய நபர்களுடன் சுதந்திர கட்சியை கட்டியெழுப்ப முடியும் என நம்புகிறேன். எனது மகன் அரசியலுக்கு வரமாட்டார். 60 வயது கடந்ததும் செயற்பாட்டு அரசியலில் இருந்து ஒதுங்குவேன் என கூறினேன். அவ்வாறு செய்தேன். கட்சிகள் மற்றும் அமைப்புகள் விடுத்த கோரிக்கையின் பிரகாரமே 2015ஆம் ஆண்டில் பொது வேட்பாளர் முயற்சிக்கு ஆதரவு தெரிவித்தேன். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைக்கும் திட்டம் எதுவும் என்னிடம் இல்லை என்றார்.
மாத்தறையில் கடலில் மூழ்கி தத்தளித்துக் கொண்டிருந்த உக்ரைன் நாட்டு பெண்ணை காப்பாற்றுவதாக கடலில் குதித்த நபர் நீரோட்டத்தில் அடித்து செல்லப்பட்டு காணாமல் போயுள்ளார். இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளதாக அகங்கம போலீசார் தெரிவிக்கின்றனர். அகங்கம பகுதியைச் சேர்ந்த பிரபாத் புத்திக என்ற முச்சக்கர வண்டி சாரதியை இவ்வாறு காணாமல் போயுள்ளார். கடலில் மூழ்கி தண்ணீரில் தத்தளித்துக் கொண்டிருந்த வெளிநாட்டு பெண்ணின் உயிரை காப்பாற்றிய நிலையில் காணாமல் போயுள்ளார். காணாமல் போனோரை தேடும் பணியில் கடற்படையினர் நீரில் மூழ்கி காணாமல் போனோரை தேடும் பணியில் கடற்படையின் நீர்மூழ்கி வீரர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக அகங்கம போலீசார் தெரிவித்துள்ளனர். இரு பாடசாலை மாணவர்களுக்கிடையில் இடம்பெற்ற வாக்குவாதத்தில் ஒரு மாணவர் மற்றைய மாணவனின் தலையில் கிரிக்கெட் மட்டையால் தாக்கியதில் தாக்கப்பட்ட மாணவன் உயிரிழந்தார். நாவலப்பட்டி மொண்டகிறிஸ்டோ பகுதியில் நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியின் பின்னர் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் 13 வயதுடைய பாடசாலை மாணவர் ஆவார். தாக்குதலுக்கு உள்ளான 14 வயது மாணவனை நாவலப்பட்டி போலீசார் நாவலப்பட்டி நீதவானிடம் முன்னிலைப்படுத்தினர். பின்னர் அவரை மே மாதம் 6ஆம் தேதி வரை நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு பிரிவின் பொறுப்பில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. புகலிட கோரிக்கையாளர்களை ருவண்டாவுக்கு நாடு கடத்துவேன் என வாக்குறுதி அளித்த பிரித்தானிய பிரதமர் அதை நிறைவேற்றியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அதன்படி பிரித்தானியாவிலிருந்து நாடு கடத்தப்படும் முதல் புகலிட கோரிக்கையாளருடன் விமானம் ஒன்று ருவண்டாவுக்கு புறப்பட்டு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கானோரை ருவாண்டாவுக்கு நாடு கடத்த பிரித்தானிய அரசு தீவிர முயற்சி மேற்கொண்டு வந்த நிலையில் குறித்த நபர் முதலாவதாக நாடு கடத்தப்பட்டுள்ளார். இலங்கையர்கள் உட்பட பலர் புகலிட கோரிக்கை கூறி பிரித்தானியாவில் அகதியாக தஞ்சம் புகுந்துள்ளனர். இந்த நிலையில் பிரதமர் ரிஷி சுனக்கின் இந்த நடவடிக்கையானது அகதி தஞ்சம் கோரி நிராகரிக்கப்பட்ட பலருக்கும் மிக பெரும் நெருக்கடியாக அமைந்துள்ளதாக ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். தெற்கு சீனாவில் கனமழை காரணமாக நெடுஞ்சாலையில் ஏற்பட்ட பாரிய மண் சரிவில் வாகனங்கள் சிக்கிய விபத்தில் 19 பேர் பலியாகினர். மேலும் காயமடைந்த 30 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. தெற்கு சீனாவின் குவாங்டாங் மாகாணத்தில் நெடுஞ்சாலையின் ஒரு பகுதியில் அதிகாலையில் பாரிய மண் சரிவு ஏற்பட்டது. இதனால் அவ்வழியே பயணித்த வாகனங்கள் மண்சரிவில் சிக்கிய விபத்தில் குறைந்தது 19 பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த சம்பவத்தில் 18 வாகனங்களும் அதில் பயணித்த 49 பேரும் ஆபத்தில் சிக்கினார்கள். இறுதியாக வந்த தகவலின்படி இந்த விபத்தில் 19 பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். மேலும் 30 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இத்துடன் புதிய செய்திகளின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.